இன்னொருத்தர் மரத்தை வெட்டி சாச்சு விடுறாரு. அந்த மரம் சாஞ்சதுக்கு அப்புறம் மரத்தோட பொந்துக்குள்ள இருந்து இவன் வரான்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இன்னொருத்தவங்க அவங்க வளர்க்குற நாய்ங்க வெளியே சுத்திக்கிட்டு இருக்கு, உள்ள வாங்கடான்னு சொல்றாங்க. அந்த நாய்ங்களை கண்டுக்கவே இல்லை. சரி இவங்களும் உள்ள போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இங்க படுத்திருந்த பூனையே அந்த நாய்ங்களோட செயலை பார்த்து கடுப்பாயிருச்சுன்னா பாத்துங்களேன். இங்க இருந்து விட்டுட்டா ஒண்ணு இருந்து நின்னு போயிருந்து பக்கத்துல போய் விட்டு விட போறாங்க. அக்காவோட ஐடியா என்னமோ கரெக்டு தான், ஆனா விதின்னு ஒண்ணு இருக்குல்ல. நம்ம தெரிஞ்சு பண்ற செயலையும் தெரியாம பண்ற செயலையும் நமக்கே தெரியாம ஒரு கலை ஒளிஞ்சிட்டு இருக்கோம். அதே மாதிரி கிட்ட அந்த பூனைக்கிட்டையும் ஒரு கலை ஒளிஞ்சிட்டு இருக்கு. இங்க ஒருத்தர் வீடு தேடி வந்த மானுக்கு தானியங்களை கொடுத்து பசியாத்துறாரு. ஆனா அடுத்த நாள் ஒரு ஊரையே கூட்டிட்டு வந்து விருந்து வைக்க சொல்லுது. தானத்துல பெரிய தானம் அன்னதானம், அது சரிசமமா கொடுக்கணும். உனக்கு கொடுக்க மாட்டான் அவனுக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லி கொடுத்தா அதை அவனே எடுத்துக்கிட்டான். ஊர்ல இருக்க கோழியெல்லாம் காணாம போகுது காணாம போகுதுன்னு தேடிட்டு இருந்தா ரொம்ப நாள் கழிச்சு அந்த களவாணி பையன் சிக்கிக்கிட்டான்.
ஆஹா, என்ன கணம், என்ன கணம்!
என் வயிறு நிறைஞ்சா போதாது, அந்த பொம்மைக்கு பசிக்கும் இல்லைன்னு பசியாத்துற அந்த நல்ல உள்ளத்தை பாருங்க ஐயா. அப்புறம் விட்டுட்டு சாப்பிட்டா எப்படி, அதான் ஒரே ஒரு கண்ணால ஒண்டிக்கிட்டு பாக்குறான்.
தான் ப்ரோ எல்லாமே.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்திருந்தா அவனே நீரை கண்டுபிடிச்சு நீந்திட்டு போயிருப்பான். இவனோட கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையில. அதான் சார் மனசு. ஒருத்தன் அழகாவே இல்லை, இவெல்லாம் எப்படிதான் நினைச்சிடக்கூடாது. அந்த அழகே இல்லாத இடத்துக்குள்ளேயே இப்படி ஒரு அழகான இடம் இருக்கத்தானே செய்யுது. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு நான் நினைச்ச மாதிரிக்கே நீங்களும் நினைச்சு ஷாக்கா இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. Thank you.